காஞ்ச எலுமிச்சை பழம், யூஸ் பண்ணிட்டு தூக்கி தூர போடக்கூடிய தோல், இதை வச்சு ஒத்த ரூபா செலவு இல்லாமல் வீடு முதல் பாத்ரூம் வரைக்கும் பளிச்சுன்னு ஆக்கிடலாம். இந்த சம்மர் டைம்ல அதிக ஜூஸ் எல்லாம் குடிப்போம். லெமனை புழிஞ்சிட்டு இந்த மாதிரி தோலை வந்து தூக்கி தூர போட்டுருவோம். தூர போடாதங்க, எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. லெமன் தோலை பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். கொதிச்சதும் இது கூட 2 ஸ்பூன் கல் உப்பு, 1 ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டிஷ் வாஷ் லிக்விட், எந்த லிக்விடு யூஸ் பண்ணுவீங்களோ அதில் 1 ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த லெமனை மட்டும் தனியாக எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கு அப்புறம் இந்த தண்ணியோடைய அரைச்ச இந்த லெமனை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துடலாம். ஒரு மேஜிக்கான கிளீனிங் லிக்விட் ரெடி ஆயிருச்சு. இந்த லிக்விடை வச்சு நம்ம வீடு முதல் பாத்ரூம் வரைக்கும் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த லிக்விடை வெளியில வச்சு யூஸ் பண்ணலாம். 2 ஸ்ப்ரே பாட்டில ஊற்றி எடுத்துக்கிறேன். மீதம் இருக்க லிக்விடில் பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணி காட்டுறேன். பித்தளை தட்டு எடுத்திருக்கேன். எவ்வளோ ரொம்ப அழுக்கா கரையா இருக்குதுன்னு பாருங்க. இந்த லிக்விடில் 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்க, ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் நான் தேய்ச்சி இப்போ க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த பித்தளை தட்டு எப்படி பளிச்சுன்னு புதுசு போல இருக்குதுன்னு பாருங்க. இந்த ஒரு லிக்விட் இருந்தாலே போதும், நிறைய கிளீனிங்க்கு யூஸ் பண்ணலாம். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, விசிட் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.